Hello மக்களே, இன்றைக்கி நான் ஒரு பேய் வீடியோட வந்திருக்கேன். என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eyes அப்படிங்கிற கேமோட கேம் பிளே. என்ன ப்ரோ சம்மந்தமே இல்லாமல் பேய் வீடியோலாம் போடுறேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. இனிமே அடிக்கடி வரும் horror வீடியோஸ், அதுவும் போடலாம்னு ஒரு முடிவெடுத்திருக்கோம். ஓகேவா? சொன்ன நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் ஓப்பன் பண்ணேன்னா சரி என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ப்ளே கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தா என்னமோலாம் லென்த்தாக இங்கிலீஷில் வருது. நமக்கு எதுக்கு அந்த லென்த்தாக இங்கிலீஷெல்லாம், அப்படியே எஸ்கேப் பண்ணிவிட்டு மெச்சுக்குள்ளே போயிடுவோம். ஓகேவா? இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, சரி ஓகே, என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு டியூஷன் எடுக்கிறாங்க. சரி என்ன இது eyes கேமோட ஃபஸ்ட்டு கேம், அதாவது ஃபஸ்ட்டு பார்ட் அப்படின்னா இதில் என்ன செய்யணும் அப்படின்னா மேலே ஒரு காயின் பேக் தந்துருக்காங்களா, அந்த காயின் பேக்கில் இருபது எடுக்கணும். இருபது எடுத்துட்டு எக்ஸிட் டோர் எங்கே அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிடணும். அவ்வளோதான் இந்த கேம். இந்த கேம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் ப்ளே பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர் ப்ளே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, எத்தனை பேர் இருக்கிற எல்லா லெவலையும் முடிச்சுட்டேன் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நம்மளை விட திறமையானவங்க இருக்கீங்க அப்படின்ட்டு. உண்மையை சொல்லப்போனால் நானும் இந்த கேமை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளாடணும். என்னடா என்னடா ஓஹோ, ஆனால் உண்மையிலேயே ஒரு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது மக்களே. என்னென்னா ஹெட்செட்டை நல்லா ஃபுல் சவுண்டில் வச்சுட்டு ஏதோ ஒன்று பாடிச்சே, ஹெட்செட்டை ஃபுல் சவுண்டில் வச்சுட்டு இந்த கேம் விளையாடுறதுக்கு மக்களே வேறு லெவலில் இருக்குது. உண்மையை சொல்ல போனால் நீங்களும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணுவீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது என்னையே அடிக்கடி வந்துக்கிட்டு இந்த கன்று எது காட்டுறாங்க தெரில, ஆனால் டச் பண்ணி சொல்லிட்டாங்க, டச் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, இங்கே என்ன இருக்குது? எவனோ சாப்பிட்டு மிச்சத்தை க பிளேட்டை கழுவ வச்சுட்டு போய் என்னடா பழக்கம், என்னடா ரூம் எப்படி பண்ணி வச்சு, ஐயய்யே அடிக்கடி என்னடா ரேடியோ டான்ஸ் ஆடுது. ஓஹோ, ஒரு காயின் பேக்கு கலெக்ட் பண்ணுறோம், பேசி பேசியே நாலு காயின் பேக் கலெக்ட் பண்ணுறோம், எங்கே ஒரு ட்ராவலையும் இல்லையே. என்னடா ரேடியோ டான்ஸ் ஆடுது, இதுக்கு தாச்சு என்ன பழைய பல்பை போடாதீங்கடா கேட்டானுங்களா எவனாவது? ஐயையோ சவுண்டு வேறு ச சவுண்டு வேறு ரணகலப்படுத்துதேப்பா, என்னடா இது? ஆஹா நின்றுடுச்சு. அப்போ எங்கே பேய் போயிடுச்சா? ஆமாம் மக்களே, இந்த கேமில் என்ன அப்படின்னா இதில் ஒரே ஒரு நமக்கு நல்லது, கேம் பேய் பக்கத்தில் வருது அப்படின்டா நமக்கு இந்த லைட்லாம் பிளிங் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி இதாகுது மக்களே. ஓகே, ஆனால் இந்த கேமை நம்ம முடித்தோமா முடிக்கலையா அப்படிங்கிறதே கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சரி ஓகே, இந்த டோரில் எதுவுமே இல்லை. ஆ சென்டர் டோரை மிஸ் பண்ணிட்டோமே, இதுக்கு போய் பார்ப்போம். புஸ்ஸு எங்கே? யாருமே இல்லை. ஓகே, அப்போ பேய் இதுக்குள்ள இல்லையா? என்னது? ஆ உலகம் என் ஓஹோ ஓல்டு குளோப். அது எதுக்கு நமக்கு? ஒன்று எதுக்குடா அந்த நம்பரு? நமக்கு எதுக்கு? வேறு நம்பர் எடுத்து வச்சுக்குவோம். இந்த ட்ராவில் ஒன்று. ஐயோ இது என்னடா அது? ஓஹோ வால் தந்துருக்காங்க. எனக்கு இந்த பியானோ வாசிப்பமா தேவையில்லை மாதிரி பேய் சவுண்டு கேட்டு உள்ளே வந்துடுச்சுன்னா. ஓகே, எங்கேயுமே எதையுமே காணலை. எதுக்கு நீ இந்த ரூமுக்கு வந்த?
பேயை காணலையே, எங்கடா பேய்? ஒரு வேளை எங்கே இருக்கோ எங்கே இருக்கோ தெரியலை. நம்ம இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் மக்களே. உண்மையிலேயே ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு இந்த கேம் விளையாடுறதுக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு மக்களே. ஐயையோ என்னடா சவுண்ட் அது? ஆஹா பேய் வருதுன்னு நினைக்கிற மக்களே. ஓகே, ஒரு ஐஸ் எடுத்துக்குவோம். இதுக்கு என்னது இதுக்கு என்னது ஏ பிசி ஹேஸு நெவர் பீன் செயின்டா. ஏ நமக்கு இங்கிலீஷ் வேறு வாசி தெரியல. ஓகே, என்னவோ சத்தம் கேட்குது மக்களே. பேய் பக்கத்தில் இருக்கா? ஐயோ ரன்னு. ஐயோ நீங்கள் பார்த்தீங்களா அதை? என்னடா ஏதோ ஒரு வந்து உருவம் வந்து எட்டி பார்த்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. நெஞ்சுக்குள்ளே பக்கு பக்குக்குதே. மேலே கீழே இது வந்துட போதா? இல்லையே, வரலையே. ஓகே, இந்த டோரை திறப்போமா வேணாமா? டவுட்டாகவே இருக்கே மக்களே. வேறு வழியே இல்லை. வேகமாக போகிற குறுக்க மணல் நிறைய வந்துடாம காப்பாற்று கடவுளே அப்படிங்கிற மாதிரி ஓடிடுவோமா? வேணாம், ஓடிடுவோமா? எங்கேயுமே காணல பேய். இவன் யாரா நடுவில் ஏனியை வச்சவன்? எப்படா போகிறதுன்னு? ஆ ஓகே, இந்த சைடில் ஆ கொயின்ஸு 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 தூக்கிடு. ஒரு வழியாக அஞ்சு எடுத்தாச்சு. பேய் வர மாதிரியும் இருக்குது, வராத மாதிரியும் இருக்குது. ஐயையோ பக்கு பக்குங்குதே. சரி வரல, இதை ஒன்று எடுத்துக்குவோம். சரி இதையும் எடுத்துக்குவோம். என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். ஆஹா இது எக்ஸிட் டோரா? சரி எங்கடா அந்த பேயை காணலை? நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன் பேயை காணல. ஐயையோ என்னடா தலை மட்டும் தனியாக வருது. ஐயையோ எங்கடா உடம்பு தலை மட்டும் தனியாக வருதேடா. யாரா? ஐயையோ இதானடா பேயே. ஐயையோ என்னடா இவ்வளோ கொண்டுற மாதிரிக்கு. சரி ஓகே, இருந்தாலும் மாட்டினோம்னா கடிச்சு அப்படி நம்மளும் முழுங்கிரும் போல். அதுக்கு உடம்பு அதுக்கு தலை மட்டும் தான் இருக்கி, நம்ம உடம்பு எடுத்துரும் போல். இதுக்கு என்ன நினைக்கும் நம்ம அதுக்கு மேலே எடுத்துக்குவோம். ஒரு ஏழு எடுத்துட்டோம். கொயின்ஸு இந்த ட்ராவல் என்ன இருக்குது? எதுவுமே இல்லை. இது ஐயையோ என்ன இது ஓட்ட முடியாத தொடர்பாடு இது? ஆஹா மாட்டிக்கிட்டோமோ, மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் பேய்கிட்டேன். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ஓடி வந்து. எங்கடா எதையுமே காணல. போகலாமா வேணாமா? நிற்குமா நிற்காதா? ஒரு வாட்டி நான் பேயை பார்த்தாகணுமே. சரியா பார்க்கல. எங்கடா இருக்குது? கண்ணு ஓப்பன் பண்ணால் மேலதாயா வந்துக்கிட்டு இருக்கு, மேலதாயா வந்துக்கிட்டு இருக்கு. அண்ணா நான் சொன்னலை நான் சொன்னலை பேய் வந்தாலே அந்த பக்கத்தில் பிளிங்காகும். என்ன டிவிலாம் வேலை செய்து ஓட்டோமேட்டிக்கா? அது எப்படி மக்களே? யார் கொடுத்த இந்த ரூமுக்குள்ளே பேய் வராதா? ஆனால் ரூமுக்குள்ளே இருக்கிற டிவியெல்லாம் ஆக்சஸ் ஆகுமா? ஓடிரு ஓடிரு ஓடிரு, பேய் கீழே இருக்கு, ஓடிரு ஓடிரு ஓடிரு, எஸ்கேப் ஆயிடுவோம். ஐயையோ ஏற முடியலையே. ஓகே கண்ணு இது ரொம்ப முக்கிய மக்களே இந்த மேட்ச்சில். ஏன்னா நமக்கு பேய் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கடைசி நேரத்தில் பார்த்து காப்பாற்றிட்டு இந்த ரூமுக்கு என்ன இருக்குது எப்படியாவது ஒரு இருபது காயின்ஸை கலெக்ட் பண்ணிட்டு போனோம்னா அடுத்த லெவலுக்கு போயிடலாம். ம் எடுத்தாச்சு. இது என்னது? இந்த ட்ராவல் இல்லை. இது என்னது? புக்கா? கீழே என்ன பேப்பர் பிளிங்கு பிளிங் ஆகுது. ஐயையோ காப்பாற்றுங்கன்னு கால் பண்ணிடுவோமா? ஹலோ ஒன் ஒன் நைன் கோலை தூக்கிருங்கப்பா. ஐயோ எவனுமே தூக்கலையேடா. என்னடா இது? எங்கடா என்னத்தை போய் எங்கே எடுக்கிற? ஐயா என்ன இது? பிக்சர் ஆஃப் the ஹவுஸா? ஏமாக்கு எதுக்கு அந்த ஹவுஸ் பிக்சர்லாம் தேவையே இல்லை. இது என்னது? Medical documents. யார் மெடிக்கலு? ஆஹா ஏதோ வரலாறு இருக்கும் போலையே. இந்த வரலாறு யாருக்கெல்லாம் தெரியும் மக்களே? கொஞ்சம் சொல்லிடுங்க, நானும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். ஏன்னாப்பா அடுத்த டோரை போயிடுவோம், வேணா பேக்கெட்டை மாட்டிட்டா மறக்கையாதா. ஐயையோ பயத்தில் பாத்ரூம் பக்கம் வந்துட்டேமேப்பா. சரி ஓகே, இந்த லைட்டை போடுவோம், எல்லாமே இருட்டாக இருக்கு. ஆஹா அடா படுவாவீங்களா, பழுதான லைட்டை போட்டு வைக்காதீங்கடான்னு கேட்டிங்களாடா, பீஸ் போயிடுச்சேடா. ஐயையோ, இப்போ பேவாதாடா எப்படா தப்பிக்க முடியும்? சரி ஓகே, இருந்த வரைக்கும் ஓடுவோம். இதுக்குள்ளே ஏதாவது இருக்கா தேடுவோம். இல்லையே இல்லையே இல்லையே. மெடிக்கலு தேவைப்படும், medkit hospital grand first aid கிட்டா. அது எதுக்குடா எனக்கு? அதான் பே பிடிச்சாலே நான் மறுக்கையா தானடா, அப்புறம் எதுக்குடா? சரி ஓகே, இதுக்குள்ளே எதுவுமே இல்லை. சரி ஓகே, என்ன தான் இருக்கும். அதாவது எதுக்கு அதை வச்சுக்காங்கன்னா, பேயை கண்டா ஒன்றுக்கு வந்துருமாப்ல அப்படிங்கிறவங்களை இது வச்சிருக்காங்க. சேஃப்டி இங்கே வந்து போயிருக்காங்க. ஓகேவா, இந்த கேம் விளையாடுறவங்க இதுக்கு இன்னொரு வாட்டி போட்டு போமா, வேலை செய்யலை. சரி ஓகே, நம்ம இதுக்கு வந்து போயிடுவோம். பே வர மாதிரியும் இருக்குது, வராத மாதிரியும் இருக்குது. ஆஹா, கீழேயா மேலேயா? இது மேலே இல்லை, ஆமாம் மேலே தான், மேலே தான். ஓடி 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 ஓடிடும். இங்கே ஆடுற இவங்கெல்லாம். இது யார்? ஆ, சிஎஸ்எம் கன்சர்னேட். இது யார்? ஓ, இந்த நாலு ஃபோட்டோலாம் கிளிக் பண்ணணுமா? இந்த நாலு ஃபோட்டோ கிளிக் பண்ண ஏதாவது டோர் ஓப்பன் ஆகுமா? இல்லை. இங்கே வந்து பார்ப்போம். ஆ, இங்கேயே கொயின்ஸ் கிடைக்குமா? கிடைக்குமா? இது ஏதோ சாங்கு, பழைய காலத்து சாங்கு. கீழே எதுவுமே இல்லை. இதுக்குள்ளே இல்லை, இதுக்குள்ளே ஓகே, ஒன்று கிடச்சிருச்சு. ஒம்பது. ஆஹா, பத்து கலைக்கிறதுக்குள்ளே கொலை நடுங்கி போகுதேப்பா இந்த பேயோட சவுண்டு. என்னடா இது, பதட்டமாக விரிக்க மக்களே. இந்த பேர் ரூமுக்குள்ளே வருமா வராதா அப்படிங்க தெரில. ஐயய்யா, எம்டியாக வச்சு ஏமாற்றி விட்டீங்களேடா, என்னங்கடா இப்படி பண்ணுறீங்களேடா. சரி ஓகே, போவோமா வேணாமா, போவோமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இங்கி பிங்கி பாங்கி என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், ஓடு. டைம் எத்தனை? ஆகா, இன்னும் பன்னெண்டு மணி வரை இல்லையா? சரி ஓகே, என்னப்பா பன்னெண்டு மணி தான் பேய் வரும்னு ஏமாற்றி விட்டீங்களே ஊரில் எல்லாரையுமே. ஐயையோ, கதவை திறக்கலாமா வேணாமாங்கிற டவுட்டாக இருக்கி. சரி திறந்து தான் பார்த்துக்குவோமே என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. சரி ஓகே, ஒன்று ஒரே ஒன்று தான். அதுக்கு பக்கத்தில் ஒரு கொயின்ஸ் பேக்கை கண்ணப்பா, கொயின் பேக்கை கண்ணனே. ஐயையோ, போக முடியுமா போக முடியாதா? லைட்டு வேறு பிளிங்க் ஆகுது. பேய் வந்தால் தான் லைட்டே பிளிங்க் ஆகும். அப்போ பேய் நமக்கு பக்கத்தில் இருக்கு. கரெக்டு, கண்டுபிடிச்சேன் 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 பேய தானே கண்டுபிடிச்சேன். போகலாமா வேணாமா? பெஸ்ட்டு கொயின்ஸை எடுப்போமா? எங்கடா எங்கடா அது? ட்ராயரில் கொயின்ஸு இல்லை. ஐயையோ, பே வருது பே வருது, ஓடு ஓடு ஓடு. இதில் அண்ணன் ஒன்று கிடச்சிச்சு. எஸ்கேப்பு வர மாதிரியே இருந்துச்சுப்பா பேய். சரி ஒரு வழியாக போவோமே. ஆகா, பே கீழே போகுது. நம்ம மேலே போயிட்டு வேறு வேறு என்னென்ன ரூமில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வருவோம். எங்கடா ரூம், எந்த வழிடா வந்த வழி ஒன்றுமே தெரியல. ஐயையோ, இது வந்த வழிப்பா, இந்த பக்கத்தால் போவோம். எங்கடா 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 எங்கே இருக்க எங்கே இருக்க பேய் வருது, நான் ஓடி இருக்கேன் ஓடி இருக்கேன் பேய் வருது, பேய்கிட்ட மாட்டிக்கிட்டா. ஐயோ, ஒன்று கோயின்ஸ் கிடச்சிருச்சு. என்னமோ முடியலை, ஏதோ நமக்கு சரியில்லை, எல்லாமே அமைதி இருக்கு. ஐயோ, இதை எடுத்துக்குமா? எடுத்துக்குவோம், தேவைப்படும், எதுக்குமே உதவும். இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன். ஆஹா, ரெண்டு, அற்புதம், அமேசிங், வா சூப்பர், நமக்கு கிடைச்சிருச்சுப்பா. இன்னும் ஆறே ஆறு கிடை, இன்னும் அஞ்சு அஞ்சு கிடைச்சா ஓகே. இது என்னது? எவன் போட்ட துணியோ புதைச்சி வச்சியா பூட்டி வச்சியா போல. இதுக்குள்ளே என்ன இருக்குது? பேருமா இது? இல்லையே, ரெண்டை வச்சு நடுவில் விளக்கு. ஏதாவது பூஜை கீஜை பண்ணுவாங்களோ?
தெரில எதுக்கு நமக்கு வம்பு. ரெண்டு கோயின்ஸ் தான் கிடச்சிருச்சே. எங்கேயுமே செவரில் பார்ப்போம் அந்த ஐஸ் இருக்காண்டு, இல்லைன்னா போயிடுவோம். இது கொட்டுப்பூச்சி, இது என்னடா ஏதோ ஒன்று நம்ம வந்து பார்த்துக்கோ அது என்னண்டு. அப்புறம் இங்கே போயிட்டு அடுத்த ரூம் ஒன்று இருக்கு, பேய் வாத்துக்கெல்லாம் ஓடிடுவோம். வருதா? ஐயையோ லைட்டு பிளிங்காதுப்பா பிளிங்காதுப்பா ஓடிடு. இது என்னடா எம்டியாக இருக்கு ரூமே. சரி ஓகே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். மேலே எவன்டா கொண்டு இங்கே புக்கை வச்சது? நமக்கு என்னத்துக்கு புக்கு? கொஞ்சம் தூக்குவோம். புக்கில் ஏதாவது போடுவாங்களா? எதுவுமே போட இல்லை. கீழே போய் பார்ப்போம். எதுக்கும் அந்த ஆ நம்மக்கிட்ட அந்த அருவாள் கிடச்சிச்சு இல்லையா? ஸோ அது எதுக்குமே யூஸ் பண்ணணும்னு நினைக்க. நம்ம அந்த போய் அந்த கதவை ஒரு டோர் ஓப்பன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்து, எந்த பக்கம்னா இந்த பக்கம் தான் போய் பார்த்துக்குவோம். இந்த பக்கத்துக்கு போவோம் போவோம் போவோம். ஆனாலும் எனக்கு இது கண்ணை உறுத்து. உஹு உஹு நூந்துடுச்சு. ஓகே நெக்ஸ்ட்டு. ஐயையோ மீண்டுமா மறுபடியுமா? எனக்கு அது பத்துறது பிடிக்கலடா, இருடா. உஹு நூறு உஹு நூந்துடுச்சு. ஓகே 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 மக்களே, இதை திறக்கிறோம், உள்ளே போகிறோம். பூயா அது சே என்னப்பா ப்ரிஃபயர் விளையாடி விளையாடி பூயா தான் வருது. இது யாரா நாலு போட்ட நச்சுன்னு யானை அடிச்சு வச்சிருக்கி? ஓஹோ, இவர்களை காணவில்லை, கண்டால் தெரியப்படுத்துங்கள். அப்படியா? எங்கே இருக்கு பே வீட்டில்? இங்கே மேலுக்கு என்ன இருக்குது, மேலுக்கு என்ன இருக்குது? கண்ணு முன்னு தெரியாமல் போயிட்டுருக்கோம். பேரை கேட்டால் ஐசின்னு பேரை வச்சுக்காங்க. எந்த பக்கம் சாய்ஸ் பண்ணுறேன்னே தெரியல. ஐயையோ மீண்டும் முதல்ல இந்த ஐயையோ பேடா, அடா படுபாவிகளா, பேக்கிட்டே வந்து மாட்டி விட்டீங்களேடா என்னைய. மனசாட்சி இல்லாதவங்களா, நானே பேக்கிட்ட தப்பிச்சு கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறதுக்கு எங்கேயோ போயிட்டுருக்கேன், நீங்கள் மறுபடியும் என்ன பேக்கிட்ட மாட்டி விட்டீங்களேடா. இன்னும் ரெண்டே ரெண்டு பேக்கு தேவை, என்ன பண்ணுன்னு தெரியல. பே வேற கீழுக்குன்னு மேலுக்கு வந்துக்கிட்டே கேப்பா. அது நம்ம இருக்கிற பக்கம் தான்ப்பா வருது. பேயை பார்த்துருவோமா ஒரு வாட்டி? வருதா வருதா? பேயை பார்ப்போமே. யார் யாரெல்லாம் பேயை பார்க்கல? ஐயோ தலை மட்டும் வருதுப்பா. ஐயையோ தலை மட்டும் தனியாக வருதே, நான் என்ன பண்ணுவேன்? இப்போ எஸ்கேப் ஆகணுமே. எக்ஸிட் டோரை முன்னுக்கு வச்சுக்கிட்டு எக்ஸிட் ஆக முடியாமலுக்கு நான் படுற அவஸ்தை இருக்கே. யார் யாரெல்லாம் இந்த கேம் விளையாடிக்கிங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஆனாலும் இது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது மக்களே. ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு நைட் டைமில் அது இந்த கேம் ப்ளே பண்ணுறது இருக்கே, ஒரு அதுவே ஒரு தனி த்ரில்லுப்பா. அது மேலே தான் இருக்கி போவோம். இந்த எப்படி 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 போகிறாரு பேய் வேறு இருக்கே, ஒரு எட்டு பார்த்துக்குவோமா? வருதா வரலையா? வந்தான்னா வரலான்னு வேகமாக போகிறோம். குறுக்க மணல் நாரி வந்துடாமல் பார்த்துக்க கடவுளே அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருப்போம். எஸ்கேப்பு பே வருதுன்னு நினைக்கிறேன். ஐயோ புக்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுதுப்பா. பே வருது வருது, கன்ஃபார்ம் வருது. நம்ம பின்னாடியா முன்னாடியா தெரிலையே. எங்கடா எங்கடா கொயின்ஸு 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 தூக்குவோமா? இப்போ அது முக்கியமாக நமக்கு. ஃபஸ்ட்டு போய் ஒளிஞ்சிக்கோ. இன்னும் ரெண்டே ரெண்டு வேணும். ஆஹா ரெண்டு கிடச்சிருச்சு. பட்டு ஒன்று தான் ஐஸ் ஒன்று கிடக்கு, அதை எடுத்துக்கோ. இது ஓகே. கொயின்ஸ் பேக்கு. அப்புறம் இங்கே எங்கே இங்கே எங்கே கொயின்ஸ் ஒன்று கண்ணம் இல்லை. பே வருதா இல்லையா? ஐயோ ரன்னு அப்படின்னா ஓ my God, நமக்கு காட்டி போட்டாங்க ரன்னு. பேக்கிட்ட மாட்டினோன்னா வாயில மண்ணு. யாரா அந்த பொண்ணு? தலை மட்டும் தனியாக வருதேடா. வருமா வராதா? எடுத்துக்குவோமா வேணாமா வேணுமா? ஒன்று போய்க்கிட்டு எடுத்துக்குவோம். எடுக்கணும், எடுத்து ஆகணும். ஆனாலும் முன்னாடி பேய் இருக்குது, என்ன பண்ணுற? ஃபஸ்ட்டு கொயின்ஸு, அப்புறம் நெக்ஸ்ட்டு மற்றது. ஓகே ஒன் டூ த்ரீ சொல்லி ஓடுவோமா? One two three.
திறந்து பார்த்துக்குவோம். ஏ பேய் இல்லைப்பா. அப்புறம் என்ன பண்ணுற? இனிமே வெயிட் பண்ணி வேலை இல்லை பங்கு. போகிறோம், மெச்ச முடிகிறோம். மாட்டினா அடுத்த ரவுண்டு வரோம். பே மேலே தான் இருக்குது. ஓடிரு கோபாலு, ஏணி பக்கம் போகுது பே, ஓடிரு. ஒன்று ரெண்டு மூணு, இதுக்கப்புறம் நிற்காது. எஸ்கேப் எப்படி ஜூட்டுங்கிற மாதிரி ஸ்பீடாக போயிடுவோம். எங்கடா அந்த ஸ்பீடு டச்சும் ஆகுது இல்லையடா. ஐயோ ரன்னு ரன்னு, ஐயோ ஐயோ மறுபடியும் வருதேடா, மறுபடியும் வருதேடா. எஸ்கேப் ஆடா, எஸ்கேப் ஆடா கோபாலு, எஸ்கேப் ஆடா, வேகமாக போடா, வேகமாக போடா. ஐயோ எந்த பக்கம் போக தெரியலையே, முன்னுக்கு வர கடப்பில் வந்துருவோம். ஐயப்பா ஹூ முடியலப்பா. இப்போதானா மேலே இருந்துச்சு, அதுக்குள்ளே கீழே வந்துச்சு. எஸ்கேப் ஆயிடுவோம், நான் மறுபடியும் வந்துடுவேன்டா, நீ எங்கிட்ட மாட்டா. ஐயோ ஐயோ என்னடா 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 ஏன்டா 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 பே பக்கத்தில் இருக்கா. எக்ஸிட்டு இன்னும் ஒன்றுக்கிட்ட வந்துக்கிட்டேன் மாட்டி எஸ்கேப். எப்பாடா தப்பிச்சேன் பொழைச்ச மக்களே. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு horror வீடியோ தேவை அப்படின்னீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோ போட்டுக்கிறேன். இது eyes சாப்டர் ஒன்று, இந்த ஒன்னோட பார்ட் ஒன்னை போட்டிருக்கேன். ஹேவிங் ஃபன்னா என்னை வச்சு ஃபன்னாயா பண்ணேன். ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் CEYLON SINGAM. புதுசாக முயற்சி செஞ்சுங்க. இப்படியே horror வீடியோ போடலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பை பாய், டாட்டா, போயிட்டு வரட்டா.